ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் ராசியான மேச ராசியின் பதிவாகும். இந்த மேச ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களோட புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனை தரப்போகிறாங்க தான் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்காரத்தை அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் மீன லக்கணமாக இருக்கும் பட்சத்தில் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமானால் நீங்கள் கட்டாயம் லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் பார்த்துக்கலாம். 100% அப்படியே உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? நீ மீன லக்கணமாக இருந்தும் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவ ரீதியாக நீங்கள் கட்டாயம் இந்த பலனை பார்த்து கட்டாயம் உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வரும், 100% ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த சனி திசையானது கால அளவு பார்த்தீங்கன்னா 19 ஆண்டு காலம் வரை உங்களுடைய செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ அந்த சனி திசையில் புதன் புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 வருடமும் 8 மாதம் 9 நாட்கள் வரை உங்களுடைய செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடிய திசைங்க, எத்தனை கூடிய புத்திங்க நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது 11 கூடியவன் 12 கூடியவனோட திசை. புத்தி பார்த்தீங்கன்னா 4 கூடியவன் 7 கூடியவனுடைய புத்தி. ஓகேங்களா? அப்போ உங்களை இந்த லக்கணத்தை எண்ணி வர இரண்டாம் பாகமான மேச ராசியில் என்னென்ன நட்சத்திரம் பார்த்துருவாங்க. என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அஸ்வினி 1 2 3 4 பாதம் இருக்குது. பரணி 1 2 3 4 பாதம் இருக்கும். கீர்த்திக்கு 1ஆம் பாதம் வரை இருக்கும்போது 9 பாதம் இருக்கும். அப்போ அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய புத்திநாதனாகிய புதன் பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுது. அப்போ கேது சம்மந்தப்படுறாரு. அப்போ 4 7 அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பாதகாதிபதி புத்தி. ஓகேங்களா? அப்போ அது பாதகாதிபதி 2ல் உட்காந்து உங்களுக்கு கேது சாரத்தை புத்தி நடத்துறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தி காலகட்டங்களில் நாம் சொல்கிற பேச்சை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா கூட்டாளிங்களோ நம்ம கலத்திரமோ கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு ஆப்போசிட்டாக தான் நம்ம அவங்க பேசுவாங்க. அவங்களோட கருத்துக்கு தான் அவங்கள முன் வைப்பாங்க தவிர நம்ம கருத்துக்களை வந்து பெருசாக எடுத்து அவங்க முன் வைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதான் நம்ம தாயாராக இருக்கட்டும், அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் சொல்கிற வார்த்தை இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் ஆப்போசிட்டாகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருமானத்துக்காக குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரிங்க பண்ணுறேன், பின்னி சூனி பண்ணுறேன், இதில் ஒரு மாதிரிங்க பண்ணி ஒரு தகடு வாங்கி வைக்கலாம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தேடி வருங்க. அந்த அமைப்பு எண்ணத்தை கொடுக்கும். அந்த எண்ணங்கள் செய்யலாமான்னு கேட்டாக்கா உங்கள் குலதெய்வங்களை வாக்கு கேட்டு நீங்கள் அதை பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, குடும்பத்தில் வந்து பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, கணவன் மனைவிகளுக்கு சண்டை வந்துகிட்டே இருக்குது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்கிறோம், அப்போ அம்மாவுக்கு நம்மளுக்கு ஒரு இடையே கொஞ்சம் சின்ன பிரச்சனை வருது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, உயர்கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இக்குகள் வருங்க. பெருசாக நீ பயந்துக்க வேண்டாம். அடுத்த காலகட்டங்கள் அடுத்தது சாரம் பாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிரும். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களை புத்திநாதநாயகி புதன் பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ 2 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 2 சம்மந்தப்பட்டு 3 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 3 8ங்கிறது அந்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட சாரம். ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு 3 3 8 சம்மந்தப்பட்டு 4 7 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒரு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், ஒரு தயக்கங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு, அதாவது ஒரு குடும்பத்துக்காக வருமானத்துக்காக ஊர் விட்டு ஊர் போகிறது. ஓகேங்களா? அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணுறது, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போடுறது, குடும்பத்தை அனைவர் பேர்லையும் போடுறது, இல்லை குடும்ப தலைவர் பேரில் போட்டுக்கிறது, மனைவி பேரில் போடுறது, ஓகேங்களா, தாயார் பேரில் போடுறது, இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பிரச்சனை வருமானம் கொஞ்சம் வரக்கூடிய கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 2 சம்மந்தப்பட்டு 3 8 சம்மந்தப்பட்டு 4 7 அதுபோல் பயணிக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இக்குகள் வரும். நம்ம இளைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வந்து பெருசாக உதவிகரமாக இருப்பாங்களான்னு கேட்டாக்கா போய் உதவியாக இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து நம்ம கீழ் பணிஞ்சு போகிற மாதிரி தான் அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திடீர்னு பயணம், திடீர்னு ஒரு ஒரு வரவு செலவு தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டாளிகளுக்குள்ள சமுதாயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்துக்கும் ஒருங்கிணைஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஆளோட தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு திடீர்னு ஒரு காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நகைச்சுவையாக பேசுகிறது, கவிதை எழுதுறது, இந்த மாதிரி பாயிண்ட் அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் ஒத்து வருங்க, செய்வீங்க. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையும் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வசீகரமாக ஒரு தந்திரமாக பேசினா ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தாலும் ஆண், தந்திரமாக நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்துழைச்சி உங்களுக்கு கீழ் பணிஞ்சு வருவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம தந்திரமாக போய்க்கணுங்க. நம்ம பெருசாக முறுக்கணும்னாக்கா நம்ம பெருசாக நம்ம ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? ஆல்ரெடி ஊரு டு ஊர் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் ஒரு நல்ல விஷயம் தாங்க. உங்கள் குடும்பத்தோட இருக்கிறனால இந்த வந்து கால உஷாராக இருக்கிறீங்களா கொஞ்சம் கொஞ்சம் பிரிவுகள் ஏற்படுங்க. ஓகேங்களா? சரி, நான் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், நான் அடுத்து அடுத்து போகலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கீர்த்திகை சாரத்தில் இப்போ சூரிய பகவான் என்ன பலன் அளிப்பாருங்க. அப்போ கீர்த்திகை புஷ்கர மாதம் வாங்கிட்டாரு இல்லைங்களா உங்கள் புத்திநாதன். அப்போ அது பார்த்தீங்கன்னா 6 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு 6 சம்மந்தப்பட்டு 4 7 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு யாருக்கு ஜாமீன் போகிறதோ யாருக்கு வாக்குறுதி கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து கடன் வாங்குறது, ஓகேங்களா, கொடுத்து வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களை பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் வீட்டுக்கு உண்டான செலவு, படிப்புக்கு உயர்கல்வி படிப்புக்கு உண்டான செலவு, வண்டி வாகனத்துக்கு உண்டான செலவு, தாயார் செலவு, ஒரு கலத்துறதுக்கு உண்டான செலவு, அதான் மனைவிக்கு உண்டான செலவு, கூட்டாளிக்கு உண்டான செலவு, செலவீனம், அது உண்டான பிரச்சனைகள், இது ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இக்கெல்லாம் வருங்க. ஆனால் அத்தனை பிரச்சனை பார்த்தீங்கன்னா சமாளித்து வர மாதிரி தான் இருக்கும், பெருசாக நம்ம சிக்கிக்கலாம் மாட்டோம். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து சூதனமாக பயணிச்சோம்னாக்கா சிறப்புன்னு வாழலாங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.